அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம அலிஃப் பாத்தால ஆரம்பித்து ஜபர் ஜேரு பேஷ் இது மூணையும் முடிச்சு அதுக்கு பின்னால் ஒரு அலிஃபை கொண்டு எப்படி உச்சரிக்கிறது அப்படிங்கிற பாடம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். கரெக்டா? இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னு சொன்னால், அரபியில எந்தெந்த எழுத்துக்கள் எல்லாம் வச்சு நீட்டி சொல்லுவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அரபியில எந்த எழுத்தை வச்சு எப்படி நீட்டி சொல்லுவாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? எனவே அரபியில நீட்டக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா, நீட்டலுக்குரிய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா மூணே மூணு தான். ஒன்று அலிஃப், ரெண்டாவது வாவ், மூணாவது யா. இந்த மூணு எழுத்தையும் தான் அரபியில நீட்டுவதற்காகவே புழங்கப்படும். சரியா? அலிஃப், வாவ், யா. நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னா வாய் அப்படிங்கிறத நீங்க நினைச்சுல வச்சுக்கோங்க. வாய் அப்படின்னு சொன்னா அந்த மூணு எழுத்தும் இந்த வாய்ங்கிற லெட்டர்ல அடங்கிரும். வாய் அப்படின்னு சொன்னா வாவ், அலிஃப், யா, இந்த மூணு லெட்டரையும் வச்சுதான் அரபியில நீட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க. நம்ம தமிழ்ல எடுத்துக்கோன்னு சொன்னா ஆன்னு நம்ம சொல்லுவோம்ல, ஆ இ உ அப்படிங்கிற ஒரு சவுண்டை இந்த அரபியில வெறும் மூணே மூணு லெட்டரை வச்சுதான் ஃபுல் குரானையும் முழு குரானையுமே நீட்டுறதுக்காக பயன்படுத்தப்படும். சரிங்களா? அப்போ நம்ம அதில் அலிஃப் என்ற வார்த்தையை நம்ம இப்போ பார்த்துட்டோம். ரெண்டாவது யா, மூணாவது வாவ், இந்த மூணு எழுத்தையும் தான் நம்ம பார்க்கிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம நேற்று வரைக்கும் பார்த்தது இந்த அலிஃபை வச்சு தான் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த யா, இந்த யாவை வச்சு எப்படி நம்ம ஒரு எழுத்தை நீட்டி சொல்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனவே இதனால நம்ம இது மூலியமா நம்ம முதல்ல கற்றுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு சுக்குன் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் சுக்குன் அப்படின்னு சொல்லுவோம். அரபியில் இப்படி வரும். ஒரு எழுத்துக்கு மேலே இப்படி வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு எழுத்தையும் மற்றொரு எழுத்தையும் சேர்ப்பதற்காக நம்ம பயன்படுத்துவோம். பாருங்க, அலிஃப் யா ஜேரு. முதல்ல நம்ம அலிஃப் யா ஜேரு ஈ அப்படின்னு நம்ம மொத்தமாக சொல்லிடுவோம். இதுக்கு பேர் தான் சுக்குன். சுக்குன். இந்த சுக்குன்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எழுத்தை சேர்த்து ஓதுவதற்காக இந்த சுக்குன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். இதுவும் ஹரக்கத்து மாதிரி தான். முன்னாடி உள்ள எழுத்தை மற்றொரு எழுத்துடன் சேர்த்து ஓதுவதற்கு இந்த சுக்குன் என்ற வார்த்தை புழங்கப்படும். அப்போ இந்த யாவை இந்த அலிஃபுடன் இணைச்சு ஓதுவதற்காக இந்த சுக்குன்கிற அடையாளம் இங்கே வந்திருக்கு. சுக்குன்னா என்னன்னு விளங்கிருச்சா? முன்னாடி உள்ள எழுத்தை இந்த எழுத்துடன் சேர்த்து ஓதுவதற்காக சுக்குன் என்ற ஒரு வார்த்தையை கொண்டு வருவாங்க. அப்போ அலிஃப் யா ஜேரு ஈ, அலிஃப் யா ஜேரு ஈ, இது இருக்கிறனால நம்ம ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஈங்கிறத ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறோம்.
பா யா ஜேரு பி, தா யா ஜேரு தி, சா யா ஜேரு சி, ஜீம் யா ஜேரு ஜி, ஹா யா ஜேரு ஹி, ஹா யா ஜேரு ஹி, தால் யா ஜேரு தி. புரியுதா உங்களுக்கு நான் எப்படி வாசிக்கிறேன்னு? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட சேர்த்து நம்ம ஓதிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த யாங்கிற எழுத்தை வச்சு தான் நம்ம முழுமையாக சேர்த்து ஓதுறோம். ஒரு ஒரு எழுத்தையும் இந்த யாவை வச்சு தான் இழுத்து இழுத்து ஓத முடியும். நீட்டற்குரிய எழுத்து அப்படின்னு சொன்னால் அரபியில் இந்த மூணு தான் நம்ம படித்தோம்ல, இந்த மூணை வச்சு தான் நீட்டற்குரிய எழுத்தாக நம்ம கவனிப்போம். அதில் ஒரு எழுத்தை பார்த்துருப்போம், இப்போ ரெண்டாவது எழுத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வாங்க தொடர்ந்து போவோம். தால் யா ஜேரு தி, ரா யா ஜேரு ரி, ஜா யா ஜேரு ஜி, சீன் யா ஜேரு சி, ஷீன் யா ஜேரு she, சாது யா ஜேரு ஷி, லாது யா ஜேரு லி, தோ யா ஜேரு தி, லோ யா ஜேரு லி, ஐன் யா ஜேரு ஈ, கைன் யா ஜேரு கீ, ஃபா யா ஜேரு ஃபீ, காஃப் யா ஜேரு கீ, காஃப் யா ஜேரு கீ, லாம் யா ஜேரு லி, மீம் யா ஜேரு மீ, நூன் யா ஜேரு நீ, வாவ் யா ஜேரு வி, ஹா யா ஜேரு he, Hamza யா ஜேரு ஈ, யா யா ஜேரு ஈ. இப்போ இந்த முழு எழுத்தையும் நம்ம கவனிச்சு பார்த்துருங்க. ஒரு ஒரு யாவும் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த யாவை பாருங்க, இது முழுமையா வந்திருக்குது. ஆனா இதுல பாதி தான் வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு எழுத்துக்கும் தோதுவா அதனுடைய எழுத்தினுடைய வடிவமும் மாறி இருக்கு. நம்ம முன்னாடி உள்ள எழுத்துடன் சேர்த்தும் ஓதி இருக்கிறோம். இதுல சுக்குங்கிற பாடமும் வந்திருக்குது. இப்போ மூணு விதமான நிலையையும் ஒரே பாடத்துல இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. சுக்குன்னு வந்திருக்குது, என்ன யாங்கிற ஒரு எழுத்தை எப்படியெல்லாம் கொண்டு வரலாங்கிற ஒரு வடிவத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. மூணாவது முன்னாடி உள்ளதையும் இந்த யாவையும் எப்படி இணைச்சு ஓதணும் அப்படிங்கிற ஒரு முறையையும் இந்த பாடத்துல தான் கற்று தந்திருக்கிறாங்க.
சரிங்களா? இது புரியலைன்னு சொன்னால் திருப்பியும் சொல்லித்தரேன். நீங்கள் தெளிவாக இதனுடைய பாடத்தை கற்றுக்கோங்க. அரபியில் 3 எழுத்து தான் நீட்டருக்குரிய எழுத்து. அதில் ஒன்று அலிஃப், இன்னொன்று யா. ஒன்று அலிஃப், இன்னொன்று இந்த யா, இந்த இன்னொன்று வாவ். இந்த அலிஃப் யா வாவ் இந்த 3 எழுத்தை வச்சு தான் அரபியில் எல்லா எழுத்தையும் நீட்டி சொல்லுவோம். இந்த 3 எழுத்து இல்லாமல் அரபியில் எங்கேயுமே நீட்ட மாட்டோம். குரானில் அப்படி எங்கேயுமே வராது. இந்த 3 எழுத்தை வச்சு தான் நீட்டி சொல்லுவோம். அதனால இந்த 3 எழுத்து வந்தால் மட்டும்தான் நீட்டணும் அரபியில். சரிங்களா? இப்போ பயிற்சியை பாருங்க. தால் யா ஜேரு தி, நூன் யா ஜேரு நீ, தி நீ. புரியுதா? ஒரு ஒரு எழுத்தையும் எப்படி நீட்டியிருக்கோம்? தால் யா ஜேரு தி, நூன் யா ஜேரு நீ, தி நீ. ஃபா யா ஜேரு ஃபீ, ஹா ஜேரு ஹி, ஃபீஹி. அவ்வளோதான். இதை நம்ம ஃபீஹி அப்படின்னு ரொம்ப இழுக்கக்கூடாது. இதில் இருக்கிறது என்னது? ஃபா யா ஜேரு ஃபீ, ஹா ஜேரு ஹி, ஃபீஹி. அவ்வளோதான். அலிஃப் ஜபர் அ, ரா ஜேரு ரி, அரி. நூன் ஏ ஜேரு நீ, அரி நீ. புரியுதா எப்படி வாசிக்கிறேன்னு? அலிஃப் ஜபர் அ, ரா ஜேரு ரி, நூன் யா ஜேரு நீ, அரி நீ. காஃப் ஜேரு கி, தா அலிஃப் ஜபர் தா, கிதா. பாயா ஜேரு பி, கிதா பி. இந்த எழுத்துல பாருங்க, அலிஃபையும் கொண்டு வந்திருக்கிறாங்க, பாய் இந்த யாவையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு விதமான நீட்டருக்குரிய அடையாளத்தையுமே இந்த வார்த்தையில கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ காஃப் ஜேரு கி, தா அலிஃப் ஜபர் தா, கிதா. பாயா ஜேரு பி, கிதா பி. அலிஃப் பேசு உ, ஜீம் ஏ ஜேரு ஜி, பா பேசு பு, உஜீபு. யா வாவ் யா பேசு யு, வாவ் அலிஃப் ஜபர் வா, யுவா. ரா யா ஜேரு ரி, யுவா ரி. மீம் ஜபர் ம, ஃபா அலிஃப் ஜபர் ஃபா, மஃபா. தா யா ஜேரு தீ, மஃபா தீ. ஹா பேசு ஹூ, மஃபாத்தீஹு. புரிஞ்சுச்சா? மஃபாத்தீஹுன்னு சொல்லாதீங்க, மஃபாத்தீஹு. ஒவ்வொரு எழுத்தையும் எங்கே நீட்டணுமோ அங்கே மட்டும்தான் நீட்டணும்.
மற்ற தேவையில்லாத இடங்கள்ல நம்ம நீட்டவே கூடாது. நான் ஓதுறதை கவனிச்சு பாருங்க, எப்படி ஒரு ஒரு எழுத்தையும் நான் ஜாயிண்ட் கொடுத்து ஒரு ஒரு எழுத்தையும் ஒன்று சேர்த்து நான் வாசிச்சுட்டே போறேங்கிறதையும் நீங்கள் கவனிங்க. ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லணும். ரா அலிப் ஜபர் ரா, இதை மைண்டில் வச்சுக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஜா ஜேரு ஜி, ரா ஜி ராஜி, காஃப் ஏ ஜேரு கீ, ராஜி கீ, நூன் சபர் ந, ராஜி கீன. முழு எழுத்தையும் ஒன்றா சேர்த்து சொல்லிடணும். புரிஞ்சா? ராஜி கீன முழு எழுத்தையும் ஒன்றா சேர்த்து அழகா சொல்லி பழகுங்க. ஒரு ஒரு எழுத்தையும் கோர்வை செஞ்சு கோர்வை செஞ்சு ஃபுல்லாக முடிக்கணும். பாருங்க, ஐஞ்சேரு இ, பா அலிஃப் ஜபர் பா, இபா, தால் யா ஜேரு தி, இபா தி, ஐன் சபர் அ, தால் அலிஃப் சபர் தா, அதா, பா யா ஜேர் பி, அதா பி, தா ஜபர் த, மீம் அலிஃப் ஜபர் மா, தமா, சா யா ஜேர் சி, தமா சி, லாம் பேசு லு, தமா சீலு, மீம் சபர் ம, காஃப் அலிஃப் ஜபர் கா, மகா, தால் யா ஜேர் தி, மகாதீரு, அலிஃப் ஜபர் அ, ஹா யா ஜேர் ஹி, அஹி, ஹா ஜேர் ஹி, அஹீஹி, பா ஜபர் ப, நூன் யா ஜேரு நீ, பனி, ஹா ஜேரு ஹி, பனீஹி. இப்போ நம்ம இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்குங்கிற முறையை நம்ம கற்றுருக்கிறோம். இதை சரியான முறையில் உச்சரித்து பழகுங்க. இதில் எத்தனை சட்டம் சொல்லி கொடுத்துருக்கிறேன்? ஒன்று, சுக்குங்கிற பாடத்தை நம்ம எப்படி பார்க்கணும், எப்படி ஒன்று சேர்க்கணுங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ரெண்டாவது, இந்த யாவை எப்படி புழங்கணும், அரபிகளில் எப்படி எதற்காக புழங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். இது நீட்டற்குரிய அடையாளம். சரியா? இது நீட்டலுக்குரியது. மற்றொரு சட்டம், இந்த யாவினுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு எழுத்துக்கும் எப்படியெல்லாம் மாறி இருக்குங்கிற விஷயத்தையும் நீங்க இதுல இருந்து கற்றுக்கலாம். யா எப்படியெல்லாம் வருங்கிற விஷயத்தை நம்ம சரியான முறையில பார்த்துருக்குறோம். அதை நீங்க வீட்டில் உட்காந்து நீங்களா ட்ரை பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இல்லைன்னா வெறுமனையா பார்த்துட்டோம்னு சொன்னா நான் ஓதுறதை வச்சு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தோணிடும். அப்போ நீங்களா ஓதும் போது தான் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு எது தெரியுது எது தெரியலைங்கிற விஷயம் தெரிய வரும். சரிங்களா? தெரியாத விஷயத்த கீழே கமெண்ட்ல கேளுங்க. அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் கொடுக்குறேன், அதில் நீங்களும் கேட்கலாம். சரிங்களா? அப்போது இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. அல்லாஹு தாலா எல்லாத்துக்கும் லேசாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.